Good morning. பிரம்ம முகூர்த்த பூஜையோட 23வது நாள். வெள்ளிக்கிழமைனால கொஞ்சம் சுறுசுறுப்பாக எழுந்து என்னோடய ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வெளியே வந்து பார்த்தா பயங்கரமாக பனி சில்னஸ்ஸு. வர வர நான் கிளைமேட் செட் ஆகிட்டேன்னா இல்லை கிளைமேட் எனக்கு செட் ஆச்சான்னு தெரியல, கோல்டு வந்து என்னை விட்டு போகிற மாதிரியே இல்லை. சரி ஓகே, எல்லாமே வந்து நம்ம பொங்கல் கழித்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஒர்க்லாம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வெளியே வந்து ஒரு சின்னதாக கோலம் போட்டு விளக்கேற்றிட்டு நிலவாசப்படியும் ஃபுல்லாக க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பூவெல்லாம் போட்டு இப்போ விளக்கேற்றி நிலவாசப்படி பூஜையும் நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிச்சிட்டேன். துளசி மடத்துக்கு வந்து மஞ்சள் குங்கெல்லாம் வச்சுட்டு நெய்வேத்தியம் வச்சு கும்பிடுவேன். எப்போவுமே பிள்ளையாருக்கு நம்ம நெய்வேத்தியம் வைக்கிற போல் துளசி மடத்துக்கும் நம்ம டெய்லி நெய்வேத்தியம் வச்சு கும்பிட்டோம்னா ரொம்ப பலன் கிடைக்கும் நம்மளுக்கு. பூஜை ரூமில் வந்து எல்லாமே பூவெல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை விளக்கேற்றுறதுக்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி 23 டேஸ் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நம்ம பாதி டேஸ் வந்துட்டோம். இதே வந்து நம்மளுக்கு ரொம்ப பழக்கமாயிடுச்சு. நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம எழுந்து சாமி கும்பிட்றது வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. என்னோடய வழிபாட்டு முறை வந்து ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். ரொம்பலாம் என்னை வந்து வருத்திட்டுலாம் நான் சாமி கும்பிட மாட்டேன். என்னால் முடிஞ்ச சிம்பிளான முறை தான் நான் ரொம்ப நாளாகவே கடைப்பிடிச்சிட்டு வரேன். நெய்வேத்தியெல்லாம் வச்சு பிள்ளையாருக்கும் வந்து பிள்ளையார் பூஜையும் இன்றைக்கி சீக்கிரமாகவே முடிச்சிட்டேன். உங்களுக்கு வந்து என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படி தான் இன்றைக்கி என்னோடய பூஜைலாம் முடிஞ்சு வெற்றிகரமாக முடிச்சுட்டு என்னோடய அடுத்த ஒர்க் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். பாய்.